This is Jesus Life God T V, France, Tamil.
பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. You are great, you do miracles so great, no one else like you. There is no one else like you. You are great, you do miracles so great, no one else like you. No one else like you. நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. Du bist groß, du tust große Wunder groß. No one else like you. No one else like you. துதிக்கு பாத்திரர், மகிமை உமக்கே, எந்தன் கரங்களை உயர்த்தி உம்மை ஆராதித்திருவேன். துதிக்கு பாத்திரர், மகிமை உமக்கே, எந்தன் கரங்களை உயர்த்தி உம்மை ஆராதிப்பேன். பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. எல்லாம் சொல்லுங்களேன், என்னை பார்த்து என்னோடு கூட சேர்ந்து பாடுங்களேன். பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யார். பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. எத்தனை பேர் சொல்ல முடியும்? தேவன் பெரிய தேவன், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொன்னா எல்லா காரியங்களும் நடைபெறும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? கர்த்தர் பெரிய தேவனாக இருக்கிறார். இந்த தொலைக்காட்சி மூலமாய் உங்கள் மத்தியில் பேசுவது மிகுந்த சந்தோஷமாய் நான் கருதுகிறேன். மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். படலோர படகில் ஏறி இயேசு கடலின் அக்கறைக்கு திரும்பி சென்றார். அக்கறையில் ஏராளமான மக்கள் கடல் கடை கடற்கரையிலிருந்து இயேசுவை சுற்றி கொ சுற்றி கொண்டினார். அப்பொழுது ஜெப ஆலய தலைவர்களுக்கு ஒருவன் அங்கு வந்தான். அவன் பேர் யவீரு. அவன் இயேசுவை பார்த்ததும் அவரை பணிவுடன் குனிந்து வணங்கினான். அவன் இயேசுவை மேலும் மேலும் பணிந்தான். அவன், என்னுடைய சின்ன மகள் செத்து கொண்டிருக்கிறாள், தயவு செய்து அங்கே வந்து அவள் மீது உங்கள் கைகளை வைக்க வேண்டும், அதனால் அவள் குணம் பெற்று வாழ்வாள் என்றான்.
நான் மறுபடியும் இந்த கடைசி வரியை வாசிக்கிறேன். என்னுடைய சின்ன மகள் செத்து கொண்டிருக்கிறாள், தயவு செய்து அங்கே வந்து அவள் மீது உங்கள் கைகளை வையுங்கள், அதனால் அவள் குணம் பெற்று வாழ்வாள் என்றார். இந்த விசுவாசமானது இந்த வேத இந்த வேத வசனத்தில் பார்க்கும் பொழுது இந்த யவீரு அவனுடைய விசுவாசம் எப்படி காணப்படுறதுன்னு சொன்னா, இயேசுவை பார்த்து அவர் சொல்லுகிற ஒரு காரியம், நீங்க வந்து உங்களுடைய கையை வச்சா என்னுடைய மகள் செத்து கொண்டிருக்கிற அந்த மகள் குணமடைவாள் என்று சொல்லுகிறார். இந்த நாளில கூட உங்களுக்கு எனக்கும் அப்பேற்பட்ட விசுவாசம் இருக்கிறதா? வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவம். வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவம். இங்கே பார்க்கும் பொழுது இங்கே தேவனை விசுவாசிக்கிறவனாய் ஒரு யவீரு அவன் மகள் செத்து கொண்டிருக்கிற அந்த நிலைமையிலே, எல்லாரும் கைவிட்ட நிலைமையிலே, யாரும் முடியாத நேரத்திலே அவன் அங்கே போய் ஒரு காரியத்தை கேட்குறான். நீங்க கை வைத்தால், என் மகள் மீது நீங்க கை வைத்து ஜெபித்தால் என் மகள் குணம் பெறுவாள் என்று சொல்கிறார். இப்பேற்பட்ட விசுவாசத்தை இங்கே பார்க்கிறோம் நம்ம. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட ஒருவேளை செத்து போய் கொண்டிருக்கிற ஒரு நிலைமையில நீங்க இருக்கலாம். ஒருவேளை எல்லா காரியங்களும் முடிந்தது என்று நினைத்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க செய்து கொண்டிருக்கிற தொழில்கள் ஓ செத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு நிலைமையை காணப்படலாம். ஆனால் இங்கே பார்க்கும் பொழுது, இங்கே வேதத்தில் இந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தையின் அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். எப்படி தேவன் இயேசு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் இயேசு கரங்களை தொட்டால் போதும், அவன் குணமடைவாள் என்ற விசுவாசம் இயேசுவின் மீது இருக்கிறது. இன்றைக்கு என்னையும் பார்த்து கேட்கிறேன், உங்களையும் பார்த்து கேட்கிறேன், உங்க விசுவாசம் யார் மீது இருக்கிறது? உங்களுடைய விசுவாசம் இயேசுவின் மீது இருக்கிறதா? இப்பேற்பட்ட ஒரு விசுவாசம் உங்களுக்கு இருக்கிறதா? இயேசுவே, நான் செத்து போயிருக்கிற இந்த இடத்துல உங்க கரங்களை வைங்க ஆண்டவரே, நான் என்ன பண்ணுவேன், குணம் பெறுவேன் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஒரு மரம், எத்தனை பேருக்கு ஒரு மரம் பார்த்துருக்கீங்க? அந்த மரத்தை வெட்டி பார்த்தால் ஒரு ஒரு பெரிய ரவுண்ட் இருக்கும். அங்கே பார்க்கும்பொழுது ஒவ்வொரு வருஷத்திற்கும் ஒவ்வொரு ஒரு ரிங் இருக்கும்.
இப்பேற்பட்ட ஒரு காரியங்களை பார்க்கும் பொழுது யோசித்து பாருங்க. ஒருவேளை அந்த மரத்தினுடைய அந்த மரத்தை பார்க்கும்போது எத்தனை அந்த எத்தனை வயசு, அந்த எத்தனை வருஷம் அந்த மரம் என்பதை நாம் என்ன பண்ண முடியும், பார்த்து சொல்ல முடியும். ஏன்னா எத்தனை ரிங் என்ன பண்ணுது, ஒவ்வொரு ரிங்கும் ஒவ்வொரு வருஷத்தை குறிக்கிறது. ஒருவேளை இந்த நாட்களிலே உங்க வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகள் பதினெட்டு வயசுல இல்லை, ஒரு பதிமூன்று வயதுல உங்களா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு காரியம் நடந்திருக்கலாம். இல்லைன்னா இப்போ ஒரு போன வருடங்கள் நடந்திருக்கலாம். அது உங்களால் மறக்கவே முடியாமல் இருக்கலாம். நீங்கள் அதை அதை விட்டு வெளியே வராமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த காலையில் இந்த இந்த வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் மறுபடியுமாய் அந்த வருடத்திற்குள்ளே போய், தேவனே ஏசப்பா, எனக்கு நீங்கள் இந்த இடத்துல இந்த வருடத்துல எனக்கு குணம் தாருங்க என்று நீங்கள் கேட்டால், நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் கண்டிப்பாக தேவன் நம்மை பார்த்து அந்த வருடத்திலே காணப்பட்டதான காரியங்களை மாற்றி ஒரு புதிய புதிய வழிக்குள்ளே உங்களை வழி நடத்துவார். மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த யவீருக்குள்ளே காணப்பட்ட விசுவாசம், அவன் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், நீங்க வந்து என் மகள் மீது கை வச்சா அவள் குணமடைவாள். ஹல்லேலூயா. இந்த வேளையில உங்களை உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல எந்த காரியம் உங்களுக்கு பிரச்சனையாய் காணப்படுகிறதோ, எந்த விஷயம் செத்து போயிருக்கிறதோ, அந்த இடத்துல பார்த்து நீங்களும் நானும் விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனுடைய வார்த்தையை பேச போகிறோம். ஏன்னு சொன்னா, உன் வாயினாலே நீ எதை அறிக்கை செய்கிறாயோ அது ரொம்ப முக்கியமாய் காணப்படுகிறது. உன் விசுவாச விசுவாசம் என்பது தேவனுடைய வார்த்தையை இருதயத்தில் விசுவாசித்து அதை உன் வாயினாலே நீ அறிக்கை செய்யும் பொழுது உன்னுடைய விசுவாசம் வேலை செய்கிறது. இதுதான் விசுவாசம். கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தில் அப்படியே நம்பி வாயினால சொல்லும் பொழுது தேவனுடைய வார்த்தை அங்கே கிரியை செய்ய போகிறது. எப்படி இந்த யவீருடைய வாழ்க்கையில, யவீருடைய மகளுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு அற்புதத்தை செய்தாரோ, இந்த நாளில உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்களோ நீங்க உங்க வாழ்க்கையில இந்த காரியத்தை யோசித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் ஏசப்பா, என்னுடைய இந்த இடத்துல என்னுடைய மகளை தொடுங்க, என்னுடைய கணவரை தொடுங்க, என்னுடைய குடும்பத்தை தொடுங்கன்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களுடைய குடும்பத்தை அவர் தொட வல்லமுள் வல்ல வல்லமுள்ளவராக இருக்கிறார். இந்த கதையை நீங்கள் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சக்சஸான ஒரு கதை இது. அங்கே யவீருடைய மகள் என்ன பண்ணா, பிழைத்து கொண்டாள் என்று பார்க்கிறோம். நான் சொல்கிறேன், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷம், ஒரு ஹோப் என்னன்னு சொன்னால், கண்டிப்பாக நீங்கள் பிழைத்துக் கொள்வீங்க. நீங்கள் எதற்காக நம்பி தேவனை நீங்கள் நோக்கி கூப்பிடுறீங்களோ அந்த காரியங்களிலே நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். எவன் விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறானோ அவன் தான் தேவனுடைய மகிமை பெற்றுக்கொள்ள முடியும். தே விசுவாசம் உள்ளவனாக இருந்தால் தான் தேவனும் பிரியமா இருக்கிறார்.
யார் மீது தேவன் பிரியமாக இருக்கிறாருன்னா, யாருக்கு யார் யாரோட வாழ்க்கையில் யார் விசுவாசமாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில தேவன் என்ன பண்ண முடியும்? அற்புதங்களையும் வல்லமையும் செய்ய முடியும். ஒருத்தர் யாரையாவது நம்பலைன்னு சொன்னால் என்ன பண்ண முடியாது? அவருடைய அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நாமே தடையாக இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நாம் என்ன செய்யறதில்ல, விசுவாசிக்கிறது இல்லை. அப்போ விசுவாசம் என்பது ஒரு மிக முக்கியமாய் காணப்படுகிறது. நாம் விசுவாசிப்பதினாலே தேவனுக்கு நம்முடைய கதவை கதவை பண்ணுற கதவை திறந்து கொடுக்குறோம். ஆமாண்டவரே, நான் உம்மை நம்புகிறேன், என் வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ ஒரு முக்கியமான காரியம் மறுபடியும் சொல்லுகிறேன், விசுவாசிப்பதனாலே நீங்கள் தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொள்ள முடியும். எப்படி விசுவாசம் வருதுன்னு சொன்னால், வேதத்தை தியானிப்பதனாலே, கேட்பதனாலே, அதை கேளுங்கள். அப்போ எவ்வளவு விசுவாசம் எனக்கு பிரதர், எனக்கு விசுவாசம் குறைவாக இருக்குன்னு சொன்னால் ஒரே ஒரு காரியம்தான், நீங்கள் வேதத்தை கேட்க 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 வேதத்தினுடைய வசனத்தை எடுத்து பாட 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 அதை விசுவாசம் பெருகும் உங்களுக்குள்ளே. அப்போ இந்த விசுவாசம் சபைக்கு போகிறதுனால விசுவாசம் பெருகும், பா தேவனுடைய பாடல்களை கேட்பதுனால விசுவாசம் பெருகும், நீ பைபிள் டெய் தினமும் படிக்கிறதுனால விசுவாசம் பெருகும். அப்போ விசுவாசம் பெருக பெருக உன்னுடைய வாயினாலே நீ அறிக்கை செய்யும் பொழுது, நான் சொல்லுகிறேன், கண்டிப்பாய் செத்து போய் கிடக்கிற காரியங்கள் பிழைக்க ஆரம்பிச்சிடும். இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்கிறேன், பல காரியங்கள் பல தடவைகள் சில காரியங்கள்லாம் முடியாமல் இருக்கலாம். அந்த இடத்துலலாம் தேவன் உங்களை பார்த்து சொல்கிறாரு, தைரியமாக சொல்கிறேன் நான், நீ விசுவாசித்தன்னு சொன்னால் கண்டிப்பாக தேவனுடைய மகிமை காணுவாய். நீ விசுவாசிப்பாயானால் தேவனுடைய அற்புதங்களும் வல்லமையும் பெற்றுக்கொள்வாய். இந்த யவீரு அங்கே பார்த்து சொல்கிறான், இயேசுவே என் மகள் நீங்க தொட்டா போதும் அவ குணமடைவாள் என்று சொல்லி. எத்தனை பேர் சொல்ல போறீங்க இந்த நாளில், ஆண்டவரே என்னை தொடுங்க ஆண்டவரே, என்னை நீங்கள் தொடுவீங்கன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்? என்னுடைய வாழ்க்கையில் எந்த இடத்துல செத்து போய் கிடக்கிறனோ, எந்த ஏரியாவில், எந்த ஃபினான்ஸ் மேபி உங்கள் பண வாழ்க்கையில், ஒருவேளை உங்களுடைய உங்களுடைய உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் செத்து போயிருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில் மரித்து போயிருக்கலாம். இந்த வேளையில் உங்களை பார்த்து சொல்லிக்கொள்ளுங்க நீங்களே, இயேசுவே நான் உம்மை நம்புறேன் ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்னை தொடுங்க ஆண்டவரே, நான் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று நீங்கள் விசுவாசிக்கணும். நீங்கள் அதை விசுவாசித்து உங்கள் வாயினாலே நீங்கள் அறிக்கை செய்வீர்களானால் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் தேவனுடைய மகிமை பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் வைத்திருக்கிற திட்டங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு ஒரு பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த கதை பைபிள் இருக்குது. நான் சொல்கிறேன், மறுபடியும் தேவன் உங்கள் கதையை மாற்றி எழுத விரும் மாற்றி எழுதும்படியாக விரும்புகிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே என் கதையை மாற்றி எழுதுங்க ஆண்டவரே, நீங்கள் உங்கள் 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 உங்களுடைய கதையை மாற்றி எழுதணும்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவரை நீங்கள் விசுவாசிக்கணும். நீங்கள் விசுவாசிக்காமல் தேவனால் காரியம் என்ன பண்ண முடியாது, காரியங்களை செய்ய முடியாது. ஏன்னு சொன்னால் நீங்களும் நானும் தான் என்ன பண்ணுறோம், ஒரு டோராக இருக்கிறோம். நாம் திறந்தாதான் அந்த கதவுக்குள்ளே அவர் வர முடியும். எத்தனை பேர் இன்றைக்கி சொல்ல போகிறீங்க, ஏசப்பா எனக்குள்ளே வந்து என்னால் என் வாழ்க்கையில் செத்து போயிருக்கிறேன், முடியாத இருக்கிற இந்த காரியங்களில் ஒரு அற்புதம் செய்யுங்க. நீங்கள் பெரிய தேவன் ஐயா, உமால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உமால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் சொன்னால் ஆகும், நீங்கள் கட்டளிட்டா நின்று நிற்கும். உங்களை உண்மை நான் விசுவாசிக்கிறேன், இப்போ இந்த வேலையில் விசுவாசிக்கிறேன், இப்போ நீங்கள் வந்து தொடுங்க என்ன, எனக்கு சுகம் வரும். எப்படி இந்த யவீரு ஒரு வைராக்கியமாய் அங்கே சொன்னானோ, நல்லா கவனிக்கணும், அவன் விசுவாசித்தான், தேவனோட மகிமையை கண்டான். இந்த நாளில் கூட நீங்களும் நானும் ஒரே விசுவாசமாக ஒரே மனமாக விசுவாசிக்கும் பொழுது டவுட் பண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னால் வேதம் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல் பெலனும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இங்கே பார்க்கும் பொழுது பயம் ஒரு ஆவி. எப்படி தேவன் பரிசுத்த ஆவியாய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறாரோ, இதே தான் இன்றைக்கு பார்க்கும் பொழுது பயம் எங்க இருக்கிறதோ அங்கே விசுவாசம் குறைவா இருக்கும். எங்க விசுவாசம் அதிகமாக இருக்குதோ அங்கே பயம் குறைஞ்சி குறைஞ்சி போயிடும். எத்தனை பேர் சொல்றீங்க, நான் விசுவாசி நான் தேவனை விசுவாசிக்க ஆரம்பிக்க போறேன், நான் என் விசுவாசத்துக்கு நீங்கள் தேவனை விசுவாசிக்க விசுவாசிக்க உங்களை விட்டு எல்லா பயங்களும் உங்களை விட்டு வெளியே போகும். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், எப்படி இது எப்படி பண்ண போகிறேன், இதை செய்ய போகிறேன், எப்படி இதை இந்த இந்த மாதத்தோட வாடகை கட்ட போகிறேன், எப்படி எனக்கு வேலை, எப்படி எனக்கு இந்த காரியங்கள் நடைபெறும். இந்த காரியங்களில் எல்லாவற்றுக்கும் தேவன் அறிந்திருக்கிறார், தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், தேவனே நான் இந்த நாளில் உம்மை விசுவாசிக்கிறேன், உம்மை நான் விரும்புகிறேன், நீங்கள் உங்களோட உங்களுடைய திட்டத்திற்காக என்ன கொடுக்குற ஆண்டவரை நீங்கள் சொல்லி பாருங்களேன். அவர் செய்ய போகிற காரியங்களை பார்த்து நீங்களும் அசந்து போயிடுவீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அசந்து போயிடுவாங்க. ஏன்னு சொன்னால் அவர் தேவன் பெரிய தேவன், உங்களை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார், உங்களை கொண்டு ஒரு பெரிய ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார், உங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறாரு. அதற்கு தடையாக நீங்களே இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம விசுவாசிக்கலைன்னு சொன்னால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு நீங்கள் விசுவாசிப்பதனாலே பெரிய டோரை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. ஏன்னு சொன்னால் ஒரு வல்லமையுள்ள பெரிய தேவன் உனக்குள்ளே இருந்து அவர் வாசம் செய்ய போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? என்னோடு சேர்ந்து மறுபடியும் இந்த பாடலை பாடுங்க. ஏன்னு சொன்னால் அவர் பெரிய தேவன். உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் முடியல, எதெல்லாம் கஷ்டமாக இருக்குதோ அந்த அந்த இடத்துல வாங்க, சொல்லுங்கள், ஆண்டவரே இந்த இடத்துல என்னை வந்து தொடுங்க ஆண்டவரே, என்னை தொட்டு சுகமாக்குங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்களேன். நீங்கள் சொல்லும் பொழுது தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை செய்ய போகிறார். மறுபடியுமா இந்த பாடலை பாடும்பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் இருக்கிற இடத்துல எங்கெங்கெல்லாம் இருக்கிறீங்களோ, நீங்கள் ஒரு உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் அப்படியே ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே நம்ம விசுவாசிக்கிறேன், என்னை தொடுங்க ஆண்டவரே, நீங்கள் தொட்டால் எனக்கு சுகம் வரும்னு சொல்லுங்களேன். கண்டிப்பாக செய்வார் ஆண்டவரே. விசுவாசிங்க, விசுவாசம் உள்ளவனாக இருங்க. விசுவாசிப்பதனாலே நீங்களும் நானும் நீதிமான்களாக இருக்க முடியும். நீங்களும் நானும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணதில்லை. எல்லாவற்றையும் நமக்கு கிடைத்த எல்லா ஆசீர்வாதமும் வாழ்க்கையும் அவர் கொடுத்த வாழ்க்கை அது. அதனால் எல்லா மகிமையும் அவருக்கே போட்டும். அவருக்கு தான் மகிமை, அவருக்கு தான் துதி. இந்த பா இந்த பாடல் சொல்லும் பொழுது அவர் பெரிய தேவன். எத்தனை பேர் சொல்கிறீங்க, தேவன் என் தேவன் பெரிய தேவன், அவர் எனக்காக வைத்திருக்கிற திட்டங்களுக்காக என்னை ஒப்பு கொடுக்குறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி பாருங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதங்களை செய்ய போகிறாரு. உங்கள் டோரை ஓப்பன் பண்ணி கொடுங்க. நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, உண்மை நம்புகிற ஆண்டவரே. விசுவாசம் இல்லைன்னு சொன்னால் ஒரே விஷயம், மறுபடியும் மறுபடியும் போங்க, ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க, பாடல்களை கேளுங்க. நீங்கள் கேட்பதுனால உங்கள் விசுவாசம் பெருகும். உங்களுக்குள்ள விசுவாசம் உள்ளவனாயிரு. அதுதான் தேவன் உங்கள் உனக்கு உனக்கு உன்னை உன்னை அதான் அதான் விரும்புகிறார். அதை தான் அவர் விரும்புகிறார். ஏன்னு சொன்னால் அப்போ தான் அவருடைய உங்கள் ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். என்னோட கூட மறுபடியும் இந்த பாடலை சேர்ந்து பாடுங்க. பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை, பெரியவர். விசுவாசம் உள்ளவனாயிரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.
This is Jesus Life God T V, France, Tamil.